Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வுமே முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் promo ல டிக்கெட் டு ஃபினாலேக்கான கடைசி டாஸ்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த டாஸ்க் பொறுத்தளவுல ரெண்டு ஸ்டாண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாம டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு எழுதி இருக்கிற ரெண்டு போர்டும் இருக்குது. போட்டியாளர்கள் வந்து ரெண்டு அணிகளா பிரியிறாங்க. அதாவது மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா ஒரு அணியாகவும், இன்னொரு சைடு விஷ்ணு, தினேஷ், மணி, ரவினா இவங்க நாலு பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல அந்த போர்டை அந்த ஸ்டாண்ட்ல அவங்களோட கையில பேலன்ஸ் பண்ணி நிப்பாட்டுறாங்க. யாரு இந்த போர்டுல கடைசி வர கையை வச்சுட்டு நிக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்றாங்க. அதாவது போர்டு விழாம யாரு அதை தாங்கிக்கிட்டு நிக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்றாங்க. இந்த டாஸ்கோட தொடக்கத்திலேயே பூர்ணிமா பொறுத்தளவுல இதெல்லாம் அன்ஃபேர், நீங்க இப்படி டீம் எல்லாம் வச்சிருக்க கூடாது, எல்லாரையும் மாத்தி மாத்தி ஒவ்வொரு அணியில போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பூர்ணிமா பேசியிருந்தா, மாத்தி மாத்தி போட்டிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? உங்களுக்கு தேவையில்லாதவங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்க பாட்டுக்கு கிவ் அப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அவன் தோத்துருவான். உங்களுக்கு பிடிச்ச நபர் வந்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ணலாம். அதுதான் உங்களோட பிளான். இருந்தாலும் இந்த டாஸ்க் வந்து ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்குது. இந்த promo ல எதை காட்டுறானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷ் வந்து விஷ்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, லே நம்ம ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா பிடிக்கணும்டா, அப்பனாதான் கடைசி வரை நம்ம இருக்க முடியும், நம்ம டீம்ல இருந்தா யாராவது ஒரு ஆள் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அந்த குள்ளநெறி கூட்டம் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு நீ ஜெயிக்கணும் இல்லைன்னா நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிக்சன் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்ண பாவம், அவங்களோட பகல் கனவு பழிக்காம போகுது. முதல் நபரா இந்த போட்டியில இருந்து வெளியேற்றப்படுறது நிக்சன் தான். நிக்சன் வெளியே போன உடனே மாயா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருக்குமே தூக்கி வாரி போடுது. ஐயோ விஷ்ணு ஜெயிச்சிருவான், விஷ்ணு தான் ஃபர்ஸ்ட் போட்டியாளரா ஃபைனல் வீக்குக்கு போவான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷமே விசித்ராவும் விட்டுறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட வின்னர் விஷ்ணு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்னாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுலையும் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேருக்கு மட்டும் டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் கிடைக்க கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தேன். அதே மாதிரியே நடந்ததுல நான் செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல விசித்ரா வந்து படு கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தா அவங்கள காரி துப்பணும் போலதான் இருக்குது. அந்த அளவு கேடு கெட்ட கேவலமான வேலைகளை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல அர்ச்சனா வேலை செய்ய மாட்டுக்கா, வேலைக்கு பயந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, வேலை சொன்னாலே ஒளிஞ்சு ஓடிடுறா, அதாவது கள்ள மாடு மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையான கள்ளமாடு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா தான். விசித்ராவை பொறுத்தளவுல எந்த வேலையுமே பண்ணாம ஓபி அடிக்கிறது மட்டும்தான் வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாயா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் கூட போய் உட்கார்ந்துகிட்டு மத்தவங்களை பத்தி புரளி பேசிக்கிட்டு நம்ம தான்ப்பா நேர்மையா விளையாடுறோம், மத்தவங்க எல்லாம் சேஃப் கேம் விளையாடுறாங்க, குரூப்பிசம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு விஷத்தை தூவுறது மட்டும்தான் விசித்ராவோட வேலையா இருந்துச்சு. ஆனா சமீப காலமா தினேஷோட சொந்த வாழ்க்கையை பத்தி அநாகரிகமா கேவலமா பல இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் அவங்க பேசினது எல்லை மீறி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விசித்ரா வந்து தினேஷ் வந்து வன்மம் பிடிச்சவரு, விஷத்தன்மை கொண்டவரு, பொறாம பிடிச்சவரு, இப்படிப்பட்ட ஒரு நபருக்கெல்லாம் வாழ்க்கையே அமையாது, இவர்கிட்ட எல்லாம் எந்த பொண்ணுமே வாழாது, அதனாலதான் எல்லாரும் ஓடி போயிடுறாங்க, ஓடி போன பொண்டாட்டி திரும்பியும் வரக்கூடாது, எம்மா நீ வந்துடாதமா அப்படிங்கிற மாதிரி ரக்ஷிதா கிட்ட எல்லாம் கேமரா கிட்ட பேசிட்டு இருக்கு இந்த கேடு கெட்ட கிழவி. ஆமாங்க, இது மம்மி மம்மின்னு சொல்லிட்டு இது ஒரு டம்மியா தான் அலைஞ்சிட்டு இருக்கு. உண்மையாவே இவ்வளவு வெஞ்சன்ஸ் உள்ள ஒரு போட்டியாளர் நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவு கேவலமான கேடுகெட்ட புத்தியோட தான் விசித்ரா இருக்கிறாங்க. ஆனா மக்களை முட்டாளாக்குற மாதிரி கேவலமா நாடகம் ஆடுறாங்க. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா டாப் ஃபைவ்க்கு வர்றதுக்கு கூட இந்த விசித்ராவுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா போட்டியாளர்களை பத்தி விமர்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. அதே நேரத்துல அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தியோ அவங்களோட உறவினர்களை பத்தியோ பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் விசித்ரா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் தினேஷோட சொந்த வாழ்க்கையை பத்தியும் அவரோட டைவர்ஸை பத்தியும் கேவலமா பேசினது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே நேரத்துல இந்த வாரம் நிக்சனுக்கு பாயாசம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சுங்க. அவனை பொறுத்தளவுல டிக்கெட் ஃபினால டிக்கெட்டை வின் பண்ணிருந்தான் அப்படின்னா வெளியேத்துறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்கும். அதே நேரத்துல இவன் தான் இந்த டாஸ்க்ல முதல்ல வெளியே போறான். அதனால இந்த வாரம் நிக்சனுக்கு பாயாசம் அப்படிங்கிறது செம ஹாப்பியான ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். நிக்சனோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.